Welcome viewers. அது 2021 ஜூலை மாதம் திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திலிருந்து ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை பள்ளிக்கூடம் போகிறாங்க. ஸோ கோவிட் முடிஞ்சு அவங்க அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பள்ளிக்கூடம் போகிறாங்க. அது மாதிரி பள்ளிக்கூடம் போகும்போது அந்த 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண் குழந்தையுடைய கிளாஸ் டீச்சர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்னை வந்து நீ தனியாக பாருங்க, கேபினில் வந்து என்னை வந்து நீ தனியாக பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் குழந்தைகிட்ட சொல்கிறாங்க. அந்த பெண் குழந்தையும் என்ன பண்ணுது அப்படின்னா, என்னன்னு தெரிய மிஸ் வந்து நம்மளை தனியாக மீட் பண்ண சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்ற எண்ணத்தில் தனியாக போயிட்டு தன்னுடைய மிஸ் போயிட்டு பார்க்குது லஞ்ச் டைமில். அப்போ மிஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னுடைய வயிறு என்ன வீங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அது என்னன்னு தெரியல மிஸ், என்னுடைய வயிறு உடனே வீங்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீங்கி வருது அப்படின்னு சொல்லி தன்னுடைய மிஸ் கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி அந்த பெண் சொல்லியிருக்கு. ஸோ இதனால் சந்தேகமடைந்த அந்த மிஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ கர்ப்பமாக இருக்கிற, இல்லை உனக்கு ஏதாவது யாராவது பாலியல் செண்டல் ஏதாவது கொடுத்தாங்களா அப்படின்னு எதுவுமே கேட்கவே இல்லை, உன்னுடைய பாட்டியை நீ நாளைக்கு வரும்போது பள்ளிக்கு அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பெண் குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்களுடைய பாட்டியை மறுநாள் செவ்வாய்க்கிழமை பள்ளிக்கூடம் அழைச்சிட்டு போகுது. அப்போது அந்த மிஸ் வந்து அந்த பாட்டி கிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் சொல்கிறேன்னு தப்பாக ஏற்றுக்காதீங்க, உங்களுடைய பேத்தியுடைய வயிறு உப்பி இருக்கு, எனக்கு என்னவோ அவங்க கர்ப்பம் தரித்த மாதிரி இருக்கு, நீங்கள் என் மேலே கோவப்படாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இந்த பெண் குழந்தை, அந்த 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த குழந்தையை கூட்டிகிட்டு போயிட்டு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்களுடைய பாட்டி அப்படியே ஆடி போகிறாங்க. உடனே தன்னுடைய பேத்தியை அழைச்சிட்டு நேராக திருவண்ணாமலை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு தன்னுடைய பேத்தியினுடைய வயிறு சோதனை போட்டு பார்க்குறாங்க. அது மாதிரி செக் பண்ணதில் அந்த குழந்தை கிட்டத்தட்ட 8 மாதம் கர்ப்பமாக இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. இந்த ரிப்போர்ட் வந்ததுமே அவங்களுடைய பாட்டி அப்படியே மனம் முறிஞ்சு போகிறாங்க. ஏன் அப்படின்னா, அந்த பெண் குழந்தை பிறந்து கிட்டத்தட்ட 13 வருஷமாக அந்த பாட்டி தான் வளர்த்துட்டு வராங்க. ஆகையினால அவங்களுக்கு அப்படியே மனம் முறிஞ்சு போகிறாங்க. இப்போது அந்த பெண் குழந்தைய தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அந்த பெண் குழந்தையினுடைய காலில் விழுந்துடுறாங்க. காலில் விழுந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ இப்போ கர்ப்பமாக இருக்க, இந்த கர்ப்பத்துக்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லு அப்படின்னு அந்த பெண் குழந்தையுடைய காலில் விழுந்த அந்த பாட்டி அந்த பெண் குழந்தை என்ன சொல்லுது அப்படின்னா, சொன்னா நீ நம்ப மாட்ட பாட்டி அப்படின்னு சொல்லுது. இருந்தாலும் அவங்களுடைய பாட்டி நீ யாருன்னு நீ சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட வலுக்கட்டாயமாக கேட்குறாங்க. அப்போதான் அந்த பெண் குழந்தை ஒரு விஷயத்த சொல்லுது. அந்த பெண் குழந்தை சொன்னது என்ன, அதை கேட்டு அவங்களுடைய பாட்டி என்ன செய்தாங்க அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் கன்னியப்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு 47 வயது நிரம்பிய ஒரு நபர் வசித்து வராரு. அவருக்கு 25 வயது இருக்கும்போது திருமணம் ஆகுது. திருமணமாகி ஒரே ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தை பிறந்ததுமே அவங்களுடைய மனைவிக்கு 2 கால்களும் செயலிழந்து போகுது. இதனால் கன்னியப்பனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஸோ பேசிக்காகவே கன்னியப்பன் வந்து ஒரு சித்த மருத்துவர். தன்னால் முடிஞ்ச பல சித்த மருத்துவத்தை அவங்களுடைய மனைவிக்கு கொடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்க்குறாரு. எவ்வளோ பார்த்தாலும் அவங்களுடைய மனைவிக்கு அது சரியாகவே இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பிறந்த அந்த பெண் குழந்தை கரெக்டாக 3 வயசாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கன்னியப்பனுடைய மனைவி அவங்களுடைய அம்மாவை வர வைக்கிறாங்க. வர வச்சு, இதற்கப்புறம் என்னுடைய மகளை நான் வளர்க்க முடியாது, என்னுடைய கால்கள் இது மாதிரி செயலிழந்து போயிடுச்சு, இதுக்கப்புறம் என்னால் எந்த செயலும் செய்ய முடியாது, ஆகையினால இன்னிலிருந்து இந்த பெண் குழந்தைய நீ தான் தாய் போல் வளர்க்கணும், என்ன ஒரு நல்ல மாதிரி வளர்த்த அதே மாதிரி என்னுடைய பெண் குழந்தையும் நல்லா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெண் குழந்தைய தன்னுடைய அம்மா கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பாட்டி கொண்டு போயிட்டு கரெக்டாக 5 வயசு ஆகுது. அந்த பெண் குழந்தைய 1ஆம் வகுப்பு எத்தனை போய் சேர்க்குறாங்க. அதே மாதிரி அந்த பெண் குழந்தை ரொம்ப நல்லாவும் படிக்கும். அவங்க சேர்த்தது என்னவோ கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் தான். பட் இருந்தாலும் அந்த பெண் குழந்தை நல்லா படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை. ஸோ இதே மாதிரி வருது 2019 கோவிட் டைமில் மார்ச் மாதம் 21ஆம் தேதி கோவிட் எல்லாம் லாக்டவுன் போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பெண் குழந்தை 2019, 2020, 2020 ஜூலை மாதம் போல் ஒரு நாள் அவங்களுடைய அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் அவங்களுடைய அம்மா வீட்டில் இல்லை. அவங்களுடைய அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னுடைய கால் ட்ரீட்மெண்ட்டுக்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க போயிருக்கிறாங்க. அந்த டைமில் தன்னுடைய மகள் மட்டும் தனியாக இருப்பதை உணர்ந்த கன்னியப்பன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பெண் குழந்தைகிட்ட ஒரு 10 நிமிஷம் வீட்டில் இருமா, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வெளியே போகிறாரு.
வீடியோ மகள்.
போனால் அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு தெரியல. அந்த மது பாட்டில் அதை வாங்கி ஃபுல்லாக குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு போதையிலே தள்ளாடிட்டு வரதை பார்த்த அந்த குழந்தை தன்னுடைய அப்பா வந்து நிலைமை தவறி போயிருக்கிறாரு, ஸோ அவரை நம்ம எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்க, ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நேராக வந்து தன்னுடைய பெண் குழந்தைய மிரட்டி அந்த பெண் குழந்தையினுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறாரு. ஸோ சீரழிச்சிட்ட பிறகு அந்த பெண் குழந்தை சொல்லுது, இந்த விஷயத்தை நான் கட்டாயம் பாட்டிக்கிட்ட சொல்லுவேன், அம்மா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நீ பாட்டிக்கிட்டேயோ இல்லை அம்மா கிட்டேயோ சொன்னீன்னா முதல்ல உன்னுடைய அம்மாவை நான் கொலை பண்ணிடுவேன், உங்களுடைய அம்மாவை நான் கொன்றதோடு மட்டும் இல்லாமல் உன்னுடைய பாட்டியை நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க. தனக்குன்னு இருக்கிறது இவங்க 2 பேரு தான். ஸோ என்னதான் அம்மாவுக்கு கால் செயலிழந்து போனாலும் அம்மாவுடைய பாசம் அப்படின்றது எப்பவுமே அப்பா விட கம்பேர் பண்ணும்போது சிறந்ததாக இருக்கும் அப்படின்றத உணர்ந்த அந்த பெண் குழந்தை. ஏன்னா அவங்களுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போதைக்கு அடிமையான ஒரு நபர்.
ஸோ எல்லா அப்பாவும் அப்படி கிடையாது, சரிங்களா? ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாலும் அப்பா தான் வந்து குழந்தைங்க மேலே அளவுக்கு அதிகமாக பாசம் இருக்கும். ஆனால் இந்த பெண் குழந்தைக்கு வந்து அவங்களுடைய அப்பா ஒரு குடிக்கார அப்படின்றதுனால தன்னுடைய அம்மாவையும் தன்னுடைய பாட்டியும் தான் ஸோ மிகச்சிறந்த பாசக்காரராக அவங்களுடைய மனதில் வந்து பதிவாயிருந்தது. இவங்க ரெண்டு பேருமே இல்லைன்னா நாம் இல்லாத போயிடும் அப்படின்றத உணர்ந்த அந்த பெண் குழந்தை ஸோ இந்த விஷயத்தை யாருக்கிட்டுமே சொல்லவே காணும். அதே மாதிரி ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், ஸோ இந்த 3 மாதமும் அந்த குழந்தைய அவர் பயங்கரமாக சித்திரவதை பண்ணி அந்த குழந்தைக்கு பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கிறாரு. இது எல்லாம் தன்னுடைய பாட்டிக்கிட்டேயோ அல்லது தன்னுடைய அம்மா கிட்டேயோ சொல்லணும் அப்படின்னு இருந்த அந்த பெண் குழந்தை ஒரு நாள் அவங்களுடைய அம்மா கிட்ட சொல்ல ட்ரை பண்ணும்போது அப்போது அந்த பெண் குழந்தைய அவங்களுடைய அப்பா தனியாக அழைச்சி, நீ மட்டும் இந்த விஷயத்த உங்களுடைய அம்மா கிட்ட சொன்ன அப்படின்னா உன்னையே நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்போ அந்த பெண் குழந்தை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாம் கஷ்டப்பட்டு படித்து ஒரு நல்ல வேலைக்கு போனாதான் நாமளை பெத்தெடுத்த நம்மளுடைய அம்மாவுக்கும் நம்மளை வளர்க்கக்கூடிய நம்மளுடைய பாட்டிக்கும் நம்ம தான் உறுதுணையாக இருக்கணும். ஆகையினால இந்த விஷயத்தை நம்ம யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்க இருந்தாலும் கரெக்டாக ஸோ 2021 இந்த பெண் குழந்தை பள்ளிக்கூடம் போகுது. பள்ளிக்கூடத்துக்கு போனால் அந்த டீச்சர் ஸோ அவங்களுடைய பாட்டிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ தான் இவங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணதில் இந்த பெண் குழந்தை கர்ப்பமாக இருக்கிறது தெரிய வருது. ஸோ அவங்களுடைய பாட்டி அந்த பெண் குழந்தையுடைய கால் விழுந்து, ஸோ யார் இந்த இருக்க காரணம் அப்படின்னு சொல்லுனா என்னுடைய அப்பா தான் அப்படின்னு அந்த பெண் குழந்தையும் சொல்லுது. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பாட்டி மருத்துவமனைக்கு திரும்ப போயிட்டு திரும்ப இன்னொரு மருத்துவமனையில் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அங்கே கன்ஃபார்ம் ஆகுது. உடனே மருத்துவமனையிலிருந்து போலீஸுக்கு வந்து புகார் அளிக்கிறாங்க. திருவண்ணாமலை மகளிர் போலீஸ் நிலையத்துக்கு புகார் அளித்து இப்போ பண்ணி விசாரணை மேற்கொள்ளும்போது கன்னியப்பன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கும் அதற்கும் சுத்தமாக எந்த சம்மந்தமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஆண்மை குறைவு, ஆகையினால நான் இது மாதிரிலாம் செய்ய முடியாது. அப்படி செஞ்சாலும் அதாவது கரு தெரிக்கிறது அப்படின்றது வாய்ப்பே இல்லை. என்னுடைய மகள் வேறு யார் கூடவோ தவறான உறவில் இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க விட்டு விலகுனதுனால அந்த பழி தூக்கி என் மேலே போட்டிருக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் கேஸை வந்து திசை திருப்ப பார்த்த கன்னியப்பன் சரி ஓகே, இப்போது அந்த பெண் குழந்தைக்கு கரெக்டாக 8 மாதம் ஆகுது. ஸோ இன்னும் 2 மாசத்துல அந்த குழந்தை கட்டாயம் பிறக்கும். பிறந்த பிறகு அந்த குழந்தையினுடைய டிஎன்ஏவை வச்சு யார் இதற்கு தந்தை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ண போலீஸ் அதே மாதிரி அந்த பெண் குழந்தைக்கு 9 மாத கர்ப்பமாக இருக்கும்போது ஒரு குழந்தை ஒன்று பிறக்குது. அந்த குழந்தையினுடைய டிஎன்ஏவையும் அந்த பெண் குழந்தையினுடைய அப்பாவான கன்னியப்பனுடைய டிஎன்ஏவும் செக் பண்ணி பார்க்குறாங்க. ரெண்டுமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ இப்போது கன்னியப்பனை கைது பண்ணி ஸோ விசாரணை கொண்டு போயிட்டு அவர் சாகும் வரை அவர் சிறையில் தான் இருந்து சாகணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இப்போ அவர் சிறையில் தான், அதுவும் குறிப்பாக சொன்னால் வேலூர் சிறையில் தான் களி சாப்பிட்டு இருக்கிறாரு. ஓகே நண்பர்களே, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ தன்னுடைய அம்மாவுக்கு ஏதோ ஒரு காரணத்தால் இரண்டு கால்களும் செயலிழந்து போயிடுச்சு. இருந்தாலும் தன்னுடைய பாட்டினுடைய அரவணைப்பில் அந்த குழந்தை வாழணும். அதோடு இல்லாமல் நம்மளை இன்னைக்கு எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி பிற்காலத்தில் நம்ம ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு தன்னுடைய பாட்டியும் நல்லா நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்ச அந்த பெண் குழந்தையுடைய நிலைமை இவ்வளோ சோகமாக போகுன்னு அந்த குழந்தை நினச்சிருக்காது. இந்த பெண் குழந்தை சேலத்தில் ஒரு தனியார் காப்பகத்தில், பெண்கள் காப்பகத்தில் அந்த குழந்தை வசிச்சுட்டு வருது அப்படின்றதான் செய்தி. சரிங்களா? ஸோ தயவு செய்து யாரும் இந்த கன்னிய பெண் மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு கேட்டுன்னு இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.